என்னது, இந்த பூவை தலையில வச்சாக்கா பேன் தொல்லையே இருக்காதா? அட ஆமாங்க, எங்க பையன் ஒருத்தவன் அவங்க தங்கச்சி தலையில உட்காந்து பேன் பார்த்துன்னு இருந்தான். நானும் அவங்க கிட்ட போயிட்டு என்னடா ஆச்சு உங்க பாப்பா தலையில இப்படி பேன் பார்த்துனுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அதை ஏன் ப்ரோ கேட்கறேன், எங்க பாப்பா தலையில சரியான பேன் இருக்குது ப்ரோ, அது தலையில இருக்கிற பேனு என் தலையிலையும் ஏறிக்கின்னு அரிக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஏன்டா அம்மா பேனாடா உங்க பாப்பா தலையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தேன். பார்த்தா தம்பி சொன்ன மாதிரி அவங்க பாப்பா தலையில சரியான பேன் இருக்குது. பாத்தியா ப்ரோ, நான் சொன்னா நம்ப மாட்டேங்கிற ப்ரோ, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். தலையில பேன் இருக்கலாம்டா தம்பி, உன்னுடைய தங்கச்சி தலையில இருக்கிற மாதிரி இவ்வளோ தரலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா தலையில அளவா பேன் இருந்தாக்கா முடி நீளமா வளரும்னு சொல்லிட்டு எங்க ஆயா சொல்லுவாங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு தலை ஃபுல்லா பேன்லாம் வளர்க்க கூடாது. சரிடா தம்பி, இந்த பேன் தொல்லைக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, இதுக்கு எங்க ஆயா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. சரி வாடா தம்பி, அந்த ட்ரீட்மெண்ட்டை உனக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். தேபரா தம்பி, இந்த செடியோட பேர் தான் அரளி செடி. இதோடைய விதையும் வேரும் விஷத்தன்மை கொண்டது. ஆனா இந்த அரளி செடியில இருந்து பூவை மட்டும் பறிச்சு கட்டி எங்க ஆயா தலையில வைப்பாங்க. ஏன்னா அந்த பூவை தலையில வச்சாக்கா பேன் தொல்லையே இருக்காதுன்னு சொல்லிட்டு எங்க ஆயா சொல்லியிருக்காங்க என்கிட்ட. இப்ப நானும் இந்த ட்ரீட்மெண்ட்டை தாண்டா உனக்கு சொல்லி தர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியில இருந்து தேவையான பூவை மட்டும் பறிக்க ஆரம்பிச்சேன் நானும் எங்க பசங்களும். நீங்க யாரெல்லாம் இந்த அரளி பூவை பார்த்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நானும் பறிச்சுன்னு வந்த அரளி பூவை கட்டி பாப்பாவோட தலையில வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு தெரிஞ்சு எங்க ஆயா, எங்க அம்மா, எங்க அக்கா எல்லாருமே இந்த அரளி பூவை பறிச்சு கட்டி இது வரைக்குமே தலையில வைப்பாங்க. இதே மாதிரியே இந்த வீடியோ பார்க்குற பெண்கள் யாரெல்லாம் இந்த அரளி பூவை தலையில வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டேய் தம்பி, உன்னுடைய தங்கச்சியை தொடர்ந்து ஒரு 2-3 நாளைக்கு இந்த அரளி பூவை தலையில வைக்க சொல்லு. அப்படி வச்சுன்னு வந்ததுனாக்கா உன்னுடைய தங்கச்சி தலையில பேன் தொல்லையே இருக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ப்ரோ, என்னுடைய தங்கச்சி தலையில பேன் போயிடும், என்னுடைய தலையில எப்படி ப்ரோ பேன் போகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். டேய் தம்பி, இதை நீ கேப்பன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இந்தாடா தம்பி, இந்த அரளி பூவை நீ நைட்டு தூங்கும் போது தலைக்கு கீழே வச்சுன்னு தூங்கு. அப்படி நீ பண்ணனாக்கா உன்னுடைய தலையில பேன் தொல்லையே இருக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு கையில வச்சிருந்த பூவை எடுத்து தம்பி கையில கொடுத்து வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேங்க பத்திரமா.